இப்படித்தான் நீங்கள் சொட்டு நீரில் ஓஸ் போட்டு உங்களுக்கு தண்ணி பாய்க்கிறதுங்க. தண்ணி உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதா தெரியலையான்னு எனக்கு தெரியல. அழகாக விழுகுங்க, தெரியுதுங்களா? அழகாக இருக்கும் பாருங்க. நம்ம மாமன் இப்போ தண்ணி எல்லாம் ஓஸ் கரெக்ட் பண்ணி விட்டுருக்கிறாரு. தெரியுதுங்களா தண்ணி விழுகிறது? காடு அப்படியே ஈரமாயிட்டு இருக்குது பாருங்க. தென் சொட்டு நீர்லேயே இப்போ எல்லாம் பாத்தி பிடிச்சி தண்ணி கட்ட முடியாதனால சொட்டு நீர்லேயே எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்க. மேலே எந்திரிச்சா தெரியுமா நினைக்கிறேன். கிட்ட போனோம்னா நனைச்சுட்ருங்களாட்டு இருக்குது. பூரா காடு பூரா ஈரமாயிட்டு இருக்குது பார்த்தீங்களா? எப்படித்தான் தண்ணி வாஞ்சிட்டு இருக்குதுன்னு பாருங்க. செடிகளுக்கெல்லாம் இயற்கை முறையில் இப்படித்தான் விட்றேங்க. இதில் பார்த்தீங்கன்னா கோழி குப்பை குட்டி இருக்குதுங்க. கோழி குப்பைங்க இது சொட்டு நீரில் தான் போட்டு விட்றதுக்கு. இதே கோழி குப்பைங்க. கோழி குப்பை ஒரு லோடு வாங்கி கொட்டி இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் போட்டுட்ருக்குதுங்க. நம்ம பீட்ரூட் செடி இதுனுங்களே பாருங்களேன், தெரியுதுங்களா? பீட்ரூட் ஒன்றும் கிழங்காகலைங்க. கிழங்கு இன்னும் கொஞ்ச நாள், இன்னொரு இருபது நாள் ஆச்சுங்கன்னா கிழங்காயிரு. சொட்டு நீரில் தான் போட்டிருக்குதுங்க இதுவுமே, தெரியுதுங்களா? இயற்கை விவசாயிங்க. நம்ம வீடியோ பிடிச்சதுங்கன்னா நம்ம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இயற்கை விவசாயம் தான் பார்த்துட்டு இருக்கிறோங்க. இன்றைக்கி மாமன் தோட்டத்துக்கு வந்தோம். மாமன் தோட்டத்துக்கு வந்ததுனால சரி ஒரு வீடியோ எடுறா அப்படின்னாரு. தெரியுதுங்களா பீட்ரூட்டு கீரை? மாமன் தான் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறாருங்க அங்கே. சொட்டு நீருக்கு தண்ணி விட்டுருக்கிறாருங்க அங்கே. காடு ஊற பாஞ்சிட்டு இருக்குதுங்க. ஈரம் தெரியுதுங்களா கருப்பா? கோழி குப்பை இருக்குதுங்க. விவசாயம் இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இது வந்து ஆள் போட்டு கட்ட வேண்டியது இல்லைங்க. ஓஸ் இழுத்துட்டு ஓஸ் இழுத்துட்டு அப்படியே உங்களுக்கு மோட்ரு போட்டு விட்டோங்கன்னா சொட்டு நீரில் உங்களுக்கு பாஞ்சிரு. தெரியுதுங்களா தண்ணி சிலு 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 சிலுன்னு வருது பாருங்க. ஆளே வேண்டியது இல்லைங்க. ஒரு மணி நேரம்னு ஒரு மணி நேரம் எல்லாம் ஈரமாயாச்சுன்னா மோட்ரு ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்களேன் எப்படி ஈரமாக இருக்குதுன்னு பாருங்களேன். இதெல்லாம் ஈரமான காடுங்க. இது ஈரம் இல்லாத காடு. இந்த காடெல்லாம் ஈரம் இல்லைங்க. அதே இந்த காட்டை பார்த்தீங்கன்னா ஈரம் ஆயிடுச்சு எல்லாம். தெரியுதுங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி தான் தண்ணி வருதுன்னு பாருங்களேன். எல்லாம் எப்படி கண்டுபிடிச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க. ஆள் பற்றாக்குறை ஆக ஆக எப்படி தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க. அந்த தண்ணி விழுகிற இடத்துல ஒரு நாற்று நட்டிட்டிங்கன்னா நல்லா வரும். இது வந்து கீரை ஓட்டிருக்கிறதுனால உங்களுக்கு காடு பூரா நனையணுங்களா, அதனால கொஞ்சம் ஒரு ஒரு ஓட்டைக்கு ஒரு இது நிறுத்த வேண்டியது இல்லைங்க. காடு பூராமே பாஞ்சிருங்க. பார்த்தீங்களா? பாயாத காடெல்லாம் அங்கே வெள்ளை அடிக்குது பார்த்தீங்களா? இது தண்ணி பாஞ்ச காடெல்லாம் உங்களுக்கு ஈரமாயிக்குங்க. ஒரு நாலு நாளைக்கு தண்ணி ஒரு தாட்டி தண்ணி எடுத்து விட்டோம்னா நல்ல முறைக்கு எல்லாம் வந்துருங்க. காட்டுக்குள்ளே போக வேண்டியது இல்லைங்க. தண்ணி கட்டுறக்கு ஆள் போட வேண்டியதில்லை. பீட்ரூட்டு இது அடுத்த வெள்ளாமைக்கு ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. கொத்தமல்லி போட்டு விட்ருக்குறாருங்க. கொத்தமல்லி செடி தெரியுதுங்களா? இந்த கொத்தமல்லி செடிங்க. இந்த ஒவ்வொரு ஓட்டைகளுக்கு கொத்தமல்லி செடி போட்டு விட்டாங்கன்னா இந்த வெயில் கொஞ்சம் கம்மியாக வந்துருக்குதுங்க. தெரியுதுங்களா? குட்டி குட்டியாக இருக்குதுங்க. இது ஒரு இருபத்தஞ்சி நாள் ஆச்சுங்க. இன்னும் ஒரு இரு இருபத்தஞ்சி நாள் ஆகணுங்க. ஓசு ஓசுலேயே போட்டிருப்பாருங்க. இதே பார்த்தீங்கன்னா இடையில இருக்காது. இப்படி தானுங்க விவசாயம் பார்க்குறது. நம்ம சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்தல கத்திரி செடி இருக்குதுங்க. அது போக பீட்ரூட்டு இங்கே முன்னாடியே இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கீரை முளைச்சிருக்குது பார்த்தீங்களா? இதே கீரை விதைங்க பூரா முளைச்சிருக்குதுங்க. ஓசொட்டியே முளைச்சிருக்குது பார்த்தீங்களா? இந்த ஓசொட்டி முளைச்சிருக்குதுங்க. சென்டரில் இருக்காது அதிகமாக. இது ஒரு பட்டம் போட்டிருக்கிறாருங்க. இந்த பச்சையாக இருக்கிறதெல்லாம் வந்து கீரை விதைங்க. இதே வந்து ரெண்டாவது இது பிடிங்கி மூஞ்சதையுமே அடுத்தது வந்து அடுத்தது வந்து இந்தல முளைச்சிக்குங்க. தண்ணி ஓடிட்டு இருக்குதுங்க இப்போ. தெரியுதுங்களா தண்ணி? தெரியாது. தெரியுதுங்களா? சொட்டு நீருங்க. இப்படி தான் எனக்கு சொட்டு நீர் போட்டிருக்குறாங்க பாருங்க. இது பச்சையாக இருக்கிறது வந்து சிறுகீரை முளைச்சிருச்சுங்க. ஒரு வாரத்துக்கு நாலு நாளைக்கு முன்ன போட்டதுங்க. இது வந்து இப்போ தான் போட்டுட்ருக்குதுங்க. இதெல்லாம் பில்லு முளைக்கல பார்த்தீங்களா? இது கீரை போட்டுட்ருக்குது. இங்கே கீரை போடலை, தெரியுதுங்களா? பாருங்களேன், தண்ணி ஓடிட்டுருக்குது.